Hi, welcome to Fit with Satheesh. நான் சதீஷ், ஃபிசிக்கல் எஜுகேஷன் டீச்சர். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது இலகுவான ஸ்ட்ரெச்சிங் செய்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். இதன் மூலமாக ஃப்ளெக்சிபிலிட்டியை நாங்கள் அதிகரித்து கொள்ள முடியும்.
நெக் ரோல் 30 செகண்ட் செய்ய வேணும். மெதுவாக தலையை அரைவட்டமாக ரெண்டு பக்கமும் முன்னுக்கும் பின்னுக்கும் சுத்த வேணும். உங்களோட கழுத்து தளர்வாக இருக்க வேணும். ஆர்ம் சர்க்கிள் 30 செகண்ட் செய்ய வேணும். உங்கள் கையை நீட்டி பெரிய வட்டமாக மெதுவாக சுற்றுங்க. ஸ்பீடான வேலைகள் செய்கிறவங்க ஸ்பீடாக சுற்றலாம். முன்னும் பின்னும் சுற்ற வேணும். தோள் இரண்டும் மேலே போயிட்டு வர வேணும். ஜம்பிங் ஜாக் நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாதிரி செய்கிறது. கையும் காலும் அசைய வேணும். அதே நேரம் இது ஒரு நிமிஷம் செய்ய வேணும். ஃபுல் பாடிக்கும் மிகச்சிறந்த எக்ஸசைஸ் இந்த ஜம்பிங் ஜாக். ஹைனீஸ் 30 செகண்ட் செய்யணும். முழங்கால வேகமாக தூக்குங்க. 90 பாகைக்கும் அடியணும் இடுப்பளவில். நீங்கள் நிற்கிற இடத்துலையே செய்யுங்க. ஒரே அளவான வேகம் இருக்கணும். ஷோ ட்விஸ்ட் 30 செகண்ட் செய்ய வேணும். பக்கமாக முழங்கையை மடித்து ஷோல்டர் அளவுக்கு தூக்குங்க. வலது பக்கமாகவும் இடது பக்கமாகவும் திரும்ப வேணும், வீடியோவில் காட்டுற மாதிரி. ஸ்விங் 30 செகண்ட் செய்யணும். ரெண்டு காலையும் முன்னுக்கும் பின்னுக்கும் தனித்தனியாக அசைக்க வேணும். இடுப்புக்கும் தொடை என்புக்கும் மிகச்சிறந்த எக்ஸசைஸ் இந்த leg swing. Hip circle 30 second செய்யுங்க. இடுப்பில் கை வச்சு கொள்ளுங்க. அரை வட்டமாக சுற்றுங்க. முன்னுக்கு அரை வட்டம், பின்னுக்கு அரை வட்டம், முழு வட்டம் சுற்ற வேணாம். முன்னுக்கு அரை வட்டம், பின்னுக்கு அரை வட்டம் சுற்றுங்க.
Punch with reach 1 minute. ஒரு காலை முன்ன வச்சு ரெண்டு கையும் மேலே உயர்த்தணும். திரும்ப அடுத்த காலை முன்ன வச்சு ரெண்டு கையும் மேலே உயர்த்தணும். பின்புறக்கால் நல்லா நீட்டுப்பட்டிருக்க வேணும். வலது பக்கமாகவும் இடது பக்கமாகவும் திரும்பி செய்கிறது மிகச்சிறந்ததாக இருக்கும். ஷோல்டர் ரோல்ஸ் 30 செகண்ட் செய்யணும். தோலை வலது பக்கமாகவும் இடது பக்கமாகவும் சுத்த வேணும். அப்பர் பொடிக்கு மிகச்சிறந்த எக்ஸசைஸ் இந்த shoulder rolls. Light jog in a place, இந்த இடத்துல ஓடுறது 1 மினிட் ஓட வேணும். ஸ்ட்ராங்காக ஃபினிஷ் பண்ணுங்க. மெதுவாக ஓடி அடுத்த செயற்பாட்டுக்கு ஆயத்தமாகிறதுக்கு.
செய்திருப்பீங்கன்னு நம்புகிறேன். இதனை நாங்கள் டெய்லி செய்வதனூடாக எங்களோட ஃப்ளெக்சிபிலிட்டியை அதிகரித்து உடல் உபாதைகளை குறைச்சி கொள்ள முடியும். கட்டாயம் ஒரு வேலை செய்கிறதுக்கு முன்னாடி நாங்கள் இந்த ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸை செய்துட்டு போகிறது உபாதைகளை குறைத்து கொள்ளும். மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு Fit with Satheesh YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள்.